ஜூலை மாசம் ஆனா மின் கட்டணம் உயரணுமே, ஜூலை வரப்போகுது, ஏன் இன்னும் மின் கட்டணத்தை உயர்த்ததை பத்தி அறிவிக்காம இருக்கிறாங்க? மக்களை எந்த நேரத்திலையுமே ஒரு பரபரப்பிலையும் ஒரு பதட்டத்திலையும் பீதியிலையுமே வைத்திருக்கணுங்கிறது இவங்களுடைய நோக்கம். முன்னணி பத்திரிகைகள்லையும் முன்னணி ஊடகங்கள்லையும் உருட்டின உருட்டு இருக்கு இல்லையா?
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல ஜூலை ஒன்றாம் தேதி முதல் tamilnadu மின்சார வாரியம் மின் கட்டணத்தை உயர்த்த போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வாட்ஸ்அப் வதந்திகளாக மட்டும் கிடையாது, முன்னணி பத்திரிகைகள்லையும் நாளிதழ்கள்லையும் குறிப்பா முன்னணி காட்சி ஊடகங்கள்லையும் அது செய்தியாக வெளிவந்து கடந்த இரண்டு நாட்களாக தமிழக மக்களை கதிகலங்கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு மத்தியில தான் tamilnadu மின்சார வாரியத்தினுடைய சார்பில் மின்வாரியத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ரெண்டு நாள்களா தமிழகத்துல மின் கட்டணம் உயர்வு குறித்து வெளிவரக்கூடிய தகவல்கள்ல உண்மை கிடையாது, அது அதிகாரப்பூர்வமற்ற தகவல் அப்படின்னு சொல்லியும், tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடமிருந்து அவர்கள் குறிப்பிடுவது போல எந்த ஒரு ஆணையும் எந்த ஒரு உத்தரவும் எங்களுக்கு வரல, தமிழக அரசுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இல்லை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அவ்வாறு மின் கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பித்தாலும் அது வீட்டு நுகர்வோர்களை பாதிக்காத அளவில் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் மின் கட்டண உயர்வு இல்லாதபடிக்கு, அது மட்டுமல்லாம இப்போதைக்கு tamilnadu மின்சார வாரியத்தால் வழங்கப்படக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளும் தொடரணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில மின் கட்டணம் உயர்வதற்கு வாய்ப்பில்லை, அப்படி ஒரு திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இது ஒரு வதந்தி தான், அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான் அப்படிங்கிறத அவர் இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார். ஆனா இந்த ரெண்டு நாள்ல இந்த சமூக வலைதளங்கள்லையும் முன்னணி பத்திரிகைகள்லையும் முன்னணி ஊடகங்கள்லையும் உருட்டின உருட்டு இருக்கு இல்லையா, அது ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருக்கு. என்ன சொல்றாங்க, tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு முடிவெடுத்துருச்சு. ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க, வருஷத்துக்கு ஒருக்கா மின் கட்டணத்தை உயர்த்தி ஆகணுங்கிறதா அந்த முடிவு. அதன்படி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் உயர்த்தினாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல நாலு புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்தினாங்க.
அதனால இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலைல மூணு சதவீதம் உயர்வதற்கு வாய்ப்பு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு மாதிரி ஒரு யூகங்களை, அனுமானங்களை, அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை ஏதோ ஒரு பரபரப்பு செய்தி மாதிரி வெளியிட்டாங்க. இன்னொரு பத்திரிக்கை ஒரு எல்லைக்கே போய் இந்தியாவுல இன்னைக்கு மூணு புள்ளி பதினாறு சதவிகிதம் பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து இருக்கு, அதன் அடிப்படையில மூணு புள்ளி ஒண்ணு ஆறு சதவிகிதம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவன் ஒரு பக்கம் ஜோசியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? மக்களை எந்த நேரத்திலையுமே ஒரு பரபரப்புலையும் ஒரு பிரேக்கிங் news, அதுவும் வந்து பிக் பிரேக்கு, இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு பதட்டத்திலையும் பீதியிலையுமே வைத்திருக்கணுங்கிறது இவங்களுடைய நோக்கமா இருக்குதா? இல்ல போன வருஷம்லாம் உயர்த்தி இருக்கிறாங்க, அதுக்கு முந்தின வருஷமும் உயர்த்தி இருக்கிறாங்க, ஜூலை மாசம் ஆனா மின் கட்டணம் உயரணுமே, ஜூலை வரப்போகுது, ஏன் இன்னும் மின் கட்டணத்தை உயர்த்ததை பத்தி அறிவிக்காம இருக்கிறாங்க? அப்ப கவர்மெண்டே வந்து உயர்த்தணுங்கிறத மறந்தாலும் இவங்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஞாபகப்படுத்துறாங்களா? ஒருவேளை tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அப்படி ஒரு உத்தரவை, அப்படி ஒரு ஆணைய tamilnadu மின்சார வாரியத்திற்கு அனுப்பி வைத்திருப்பதாக வைத்துக் கொண்டாலும் கூட அப்படி ஒரு அறிக்கை வந்திருக்குதா? அப்படி ஒரு உத்தரவு வந்திருக்குதா? நீங்க அப்படி மின் கட்டணத்தை உயர்த்துவதற்காக எதுவும் உத்தேசித்திருக்கிறீங்களான்னு அதனுடைய துறைசார் அமைச்சரிடம், அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்க முடியாதா? விளக்கம் கேட்டு பதில் சொல்ல அவகாசம் இல்லாமல் போனதா? அவ்வளவு அவசரமா அந்த செய்தி காதுல வந்த உடனேயே அதை பிரேக்கிங் நியூஸா மக்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இந்த இடத்துல ஏன் வந்தது? செய்திகளை முந்தி தருவதில் அப்படி என்ன ஆர்வம்? அதுவும் இப்போதைய மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சாசி சிவசங்கர் எளிதில் எல்லோராலும், குறிப்பா பத்திரிகையாளர்களால் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு தொடர்பு எல்லைக்கு மிக அருகாமையில தான் இருக்கிறாரு. அவருடைய முகநூல் பக்கத்துல ஒரு மெசேஜ் போட்டிருந்தா கூட முகநூல் பக்கத்தின் வழியாக கூட அவர் பதிலளித்திருக்க கூடும். ஆனா இது போன்ற எந்த ஒரு முயற்சியும் செய்யாம இது போன்ற பரபரப்பு செய்தியை வெளியிடுறதனுடைய நோக்கமும் அவசியமும் என்ன வந்தது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அது ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல். அவர்களே ஒரு கேள்விக்குறியாகத்தான் மின்கட்டண உயர்வா அப்படின்னு கேள்வி எழுப்பிதான் அந்த செய்தியை வெளியிடுறாங்க. ஆனா அந்த செய்திக்கான பின்னூட்டங்கள்ல போய் பாருங்க, ஏதோ தமிழகத்துல மின்கட்டண உயர்வு அறிவித்திட்டது போலவும் அது உடனடியாக அமலுக்கு வந்து விட்டதை போலவும் பலரும் கொந்தளித்து அதுல வந்து கமெண்ட்டுகளை வந்து அள்ளி குவித்திருக்கிறாங்க. அடாவடி கொள்ளை அராஜகத்தின் உச்சம், திமுக கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கல்ல என்ன ஆச்சு, நம்ம எல்லோரும் இனி ரோட்ல தான், இது போன்ற கமெண்ட்டுகள் குவிந்து கிடக்கு. அப்ப மக்கள் மத்தியில ஒரு பீதியையும் இந்த அரசுக்கு எதிரான ஒரு அவப்பெயரையும் ஏற்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்துல இது போன்ற செய்திகள் பரப்பப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் இந்த விவகாரம் நம் முன் எழுப்பி இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.